நேற்றைய தினம் திருச்சி திருவானைக்காவல் நரியன் தெருவில் தீ விபத்தில் சுமார் 4 வீடுகள் தீயில் எரிந்து நாசமானது. இதனால் வீடுகளில் இருந்த அத்தியாவசிய தேவையான பொருட்கள், பள்ளி குழந்தைகளின் பாட புத்தகங்கள், பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகளின் சான்றிதழ்கள் உள்ளிட்ட அனைத்தும் தீயில் கருகி நாசமானது. இதனை அறிந்த திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் இன்று அந்த பாதிக்கப்பட்ட பகுதிக்கு சென்று சேதமான வீடுகளை பார்வையிட்டார். பார்வையிட்ட பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வேஷ்டி சேலைகள் மற்றும் பண உதவிகளை வழங்கினார். மேலும் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களிடம் தீயில் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளும் மீண்டும் கட்டித்தரப்படும் என உறுதி அளித்தார்.
உடனே இம்மிடியட்டாக பாருங்க மேடம், இதெல்லாம் மனிதர் வாழ்ற பாவமாக இருக்கு.
இதான் உங்க பாப்பா இருக்கா, நீ வாங்கிக்க.
பாப்பாவோட சர்டிபிகேட் இவங்களோடது எல்லாம் எரிஞ்சு போச்சு சார். அதுக்கு காலேஜ்ல படிச்ச ஸ்கூல்ல
எரிஞ்சதை நாங்கள் வாங்கி தரோமா? சர்டிஃபிகேட்லாம் வாங்கி தரோம். 15 பவுன் போச்சுன்னா
அதெல்லாம் உங்களால பண்ண முடியாது. அதெல்லாம் நாங்க கேட்கலைங்க சார்.
வீடு கட்டி தரேன், வீடு கட்டி தர்றேன்.
அந்த சர்டிபிகேட்
எல்லா கூரை வீட்டையும் வீடு காங்கிரீட் தான் கட்டி தர்றேன். நம்ம தமிழக முதலமைச்சர் உங்களுக்காண்டியே வாழ்கிறார். யாரு பார்த்தீங்களா இல்லையா? எளிமையாக எல்லாத்தையும் நடந்து போய் பேசி மக்களுக்கு உங்களுக்காண்டியே வாழ்கிற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மட்டும்தான். புரியுதா? அதனால் உங்களை கைவிட மாட்டார். கண்டிப்பாக நேராக அவருக்கு நியூஸ் போயிருக்கோம். கண்டிப்பாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நான் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக உங்களுக்கு செஞ்சு தர்றேன். சரிங்களா?